நேயர்களே, kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தீ வைத்து கொளுத்தப் போவதாக வந்த மர்ம தொலைபேசியினால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவுகிறது. மிரட்டலை அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பரபரப்பான சம்பவம் குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது kovai செய்தியாளர் சுஜய் ஆனந்த்.
kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தீ வைத்து கொளுத்த போவதாக இன்று காலை மர்மமான ஒரு மர்மமான ஒரு போன் கால் kovai காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறது. அதாவது அந்த போனில் பேசியவர் தனது பெயர் ரங்கசாமி என்றும் கலைஞர் படிப்பகத்திலிருந்து பேசுவதாகவும் தகவல் தெரிவித்திருந்தார். மேலும் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இன்று தீ வைத்து கொளுத்த போவதாகவும் அவர் மிரட்டல் விடுத்திருந்தார். ஆனால் எந்த விதமான கோரிக்கையும் அவர் வலியுறுத்தவில்லை. மேலும் இது போன்ற மிரட்டல் விடுத்த காரணத்தினால் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு வந்து சிறப்பு மனுநீதி நாளாக இருந்து வருகிறது. இதன் காரணமாக வழக்கம் வழக்கத்தை விட இன்று பொதுமக்கள் தங்களது குறைகளை மனு மனுவாக எழுதி இன்று kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வர வேண்டிய அந்த சிறப்பு மனு நீதி நாளாக இன்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வழக்கமாக kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் மற்றும் பொதுமக்கள் நிறைய பேர் வந்து செல்வதாக செல்லுகின்ற இடமாக இருந்து வருகிறது. அந்த இடத்திற்கு தற்போது இந்த தீ வைத்து கொளுத்து போவதாக வந்த இந்த தொலைபேசி மிரட்டல் காரணமாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான விசாரணை kovai மாவட்ட ஆணை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து இந்த காவல்துறையினர் தற்போது இதன் மீதான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.